ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம நவமி திருவிழாவில் இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய ஒரு தலைப்பு வால்மீகி முனிவரினுடைய சரித்திரத்தை சிந்தனை பண்ண போறோம். வருணலோகத்துல வருண பகவான் தன்னோட குழந்தையோட விளையாண்டுகிட்டு இருக்கும்போது நாரத மகரிஷி அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா வரார். அப்ப வருணதேவர் வந்து நாரதரை வந்து சரியா கவனிக்காம இருக்கார். அப்ப நாரதர் வந்து நாராயண நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த நாராயண நாமத்துக்கு மரியாதை கொடுக்கலையே அப்படிங்கிற ஒரு சங்கடத்துல உன்னுடைய குழந்தைய நீ பிரிவ அப்படின்னு சொல்லி வருணதேவருக்கு ஒரு சாபத்தை கொடுத்துடுறார். ஆனா வந்து குழந்தை மேல இருந்த ஒரு பிரியத்துல கவனிக்காம இருந்தது தப்பு தான், இதுக்கு ஒரு விமோச்சனம் கொடுங்கன்னு சொல்லி நாரத மகரிஷிட்ட கேட்கும்பொழுது அப்ப வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து சாபம் கிடையாது, இதுதான் ஒரு வரம், இந்த குழந்தை வந்து பிற்காலத்துல பெரிய ஒரு முனிவரா மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அது போலவே வருணதேவருடைய குழந்தையானது பூலோகத்துல வந்து பாத்தீங்கன்னா பிறக்குது. பூலோகத்துல பிறந்த அந்த குழந்தைக்கு வந்து ரத்னாகர் அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டுறாங்க. அந்த குழந்தை ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல வாழுது. ஒரு காலகட்டத்துல பெரியவங்களாகி திருமணம் ஆகி குழந்தையெல்லாம் பிறந்த பிறகு இந்த ரத்னாகர் என்பவருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் நடத்துறதுக்கு போதுமான அளவுக்கான பொருளாதாரம் இல்லை. சரி, எப்படியாவது சம்பாத்தியத்தை ரெடி பண்ணணுங்கிற ஒரே காரணத்தினால தவறான பாதையை சூஸ் பண்றாரு. என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா திருட ஆரம்பிக்கிறாரு. வரவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா திருடி அது மூலியமா பணத்தை சேர்க்கிறார். இப்படியான காலங்கள் போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நாரத மகரிஷி வர்றார். அந்த நாரத மகரிஷியவே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா புடிச்சு வச்சுட்டு எனக்கு வந்து பணம் கொடு, உங்ககிட்ட இருக்க பொருள் எல்லாம் கொடுன்னு சொல்லி இந்த ரத்னாகர் கேட்கும்பொழுது அப்ப வந்து நாரதர் சொல்றாரு, ஏன்பா இப்படி பண்ற, இது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த மானிட பிறவி, இந்த பிறவியை போய் இப்படி வந்து வீணடிக்கிறியே, நீ செய்யறதெல்லாம் வந்து நன்மை கிடையாது, பாவம் அப்படின்னு உடனே, நான் ஒன்றும் பாவம் பண்ணல, இது எல்லாமே என்னுடைய குடும்பத்தினருக்காக தான் செய்யறேன் அப்படிங்கிறாரு. உன்னுடைய குடும்பத்தினருக்காக செய்யறேங்கிறிய, உன்னுடைய பாபத்துல அவங்க பங்கு எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நாரதர் கேட்டவுடனே கண்டிப்பா எடுப்பாங்க அப்படிங்கிறார். இல்லப்பா, நீ போய் உன் மனைவியையும் மக்களையும் கேட்டுட்டு வா, அவங்க எடுக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லுவாங்க, நீ வேணா ஒண்ணு பண்ணு, என்னை ஒரு கயிறுல இந்த மரத்துல கட்டி போட்டுட்டு நீ போ, கேட்டுட்டு வந்து எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே, சரி இதுவும் நல்ல யோசனையா தானே இருக்குன்னு சொல்லிட்டு நாரதரை தூண்ல அந்த மரத்துல கட்டி போட்டுட்டு இந்த ரத்னாகர் போறார். போய் அவருடைய மனைவிட்ட கேட்கிறார், ஏம்மா நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் பணம் சம்பாதிக்கிறேனே, இதெல்லாம் பெரிய பாவமா, இந்த பாவத்துல நீங்களும் பங்கு எடுத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதுக்கு அவருடைய மனைவி சொல்றாங்க, இதோ பாருங்க, நீங்க என் வீட்டுக்காரர் சம்பாரிச்சு கொடுக்க வேண்டியது உங்களுடைய வேலை, அதனால அதை நீங்க நேர்மையான வழியில சம்பாதிக்கணுங்கிறது தான் விதி. நீங்க தவறு பண்ணி சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் நான் வந்து உங்க பாவத்தை பங்கு போட்டுக்க முடியாது. உங்களுடைய கடமை குடும்பத்தை பாத்துக்கணும், அவ்வளவுதான். அது நீங்க தான் நேர்மையான வழியில சம்பாரிச்சு பணத்தை ஈட்டணுமே தவிர்த்து உங்களுடைய தவறான வழியில நீங்க சம்பாரிச்சு பணத்தை ஈட்டுறதுக்கு நான் எப்படி பொறுப்பாவேன்? நீங்க எனக்கு நேர்மையான வழியில சம்பாரிச்சு கொடுங்க, நான் குடும்பம் பண்றேன். அதனால உங்க பாவத்துல நான் பங்கு போட்டுக்க முடியாது, என்னுடைய குழந்தைங்களும் பங்கு போட்டுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே அப்பதான் வந்து அவருக்கு ரொம்ப சங்கடமா போகுது. சரி என்னடா இது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு திரும்ப நாரதர் மகரிஷிட்ட வந்து சொல்றாரு, சாமி இவ்வளவு காலம் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், என்னுடைய வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிப்போச்சு, இதுல இருந்து எனக்கு ஏதாவது ஒரு சாப விமோச்சனம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாரதருக்கும் சரி ரைட் ஓகே, நீ வந்து ராமநாமத்தை ஜெபம் பண்ணு, உனக்கு வந்து வாழ்க்கையில எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறாரு. நீங்க சொல்ற அந்த மந்திரம் எல்லாம் என் வாயில நுழையாது சாமி, வேற ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, சரி இது என்ன மரம்னு, இது மரா மரம் அப்படிங்கிறாரு. சரி அப்ப அந்த மரா மரம் இருக்கு, அந்த மராங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னாரு. மரா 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 மரான்னு சொல்ல சொல்ல அது ஒரு காலத்துல வந்து ராம ராம ராமன்னு வருது. இப்படியே ராமநாமத்தை அவர் வந்து பாத்தீங்கன்னா யோகத்துல அமர்ந்து தவத்துல ராமநாமத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு காலகட்டத்துல என்ன ஆகுதுன்னா அவரை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா புத்து எழும்பி அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராமநாமத்தை விடாம ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி இருக்க ஒரு தடவை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நாரதர் வந்து அதே இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வராரு. வந்துட்டு அவர் வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு புத்து இருக்கு, அந்த புத்துல வந்து ராமநாம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம ரத்னாகர் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர்கிட்ட வந்து ராமநாமத்தினுடைய ராமாயணத்தினுடைய சுருக்கமாக ராமச்சந்திரமூர்த்தியினுடைய சரிதத்தை சொல்றாரு. 100 ஸ்லோகங்கள்ல உபதேசம் பண்றாரு. இது வந்து சங்கேஷ ராமாயணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை முடிச்சுட்டு இருக்கும்போது வால்மீகிக்கு, அதாவது அந்த ரத்னாகருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முனிவர்கள்லாம் வந்து ஒரு காலகட்டத்துல ஒரு வரம் ஒண்ணு கொடுக்குறாங்க. இன்னையிலிருந்து உன்னுடைய பெயர் வந்து வால்மீகி அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பெயர் சூட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் ஒரு வரம் கொடுக்க, அந்த வால்மீகியானவர் ஒரு காலகட்டத்துல நல்ல ஒரு ஞானம் அடைஞ்சு எல்லாம் ராமநாமத்தினுடைய மகிமை அந்த நல்ல ஒரு ஞானத்தை அடைஞ்சு அவர் வந்து பாத்தீங்கன்னா ராமபிரானினுடைய மொத்த சரித்திரத்தையும் ராமாயண நூலாக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இயற்றி அதை வந்து ராமச்சந்திரமூர்த்தி அவருடைய காலத்திலேயே, ராமர் இருக்கிற காலத்திலேயே ராமாயணத்தை இயற்றி அவரிடமே வந்து பாத்தீங்கன்னா ஒப்புதல் வாங்கி இந்த இதை வந்து பாத்தீங்கன்னா ராமாயணத்தை அரங்கேற்றம் பண்றாரு. இப்படியாக இன்னைக்கு முதல் முதல்ல இன்னைக்கு வந்து பல ராமாயணத்துல பல இது இருக்கு. ஆனாலும் வந்து கம்ப ராமாயணம் இருக்கு, மத்த எத்தனையோ ஆசிரியர்கள் வந்து ராமாயணத்தை வந்து பாத்தீங்கன்னா இயற்றி இருந்தாலும் முதல் முதல்ல ராமாயணத்தை இயற்றி அரங்கேற்றம் பண்ணி, அதுவும் ராமர்கிட்டயே அதை வந்து பாத்தீங்கன்னா படிச்சு காட்டி ஒப்புதல் வாங்கி அரங்கேற்றம் பண்ணினது வால்மீகி தான். இந்த வால்மீகி ராமாயணமானது சமஸ்கிருதத்துல இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 24,000 ஸ்லோகங்கள், 24,000 ஸ்லோகங்கள் கொண்டது இந்த முழுமையான வால்மீகி ராமாயணம். இந்த ராமாயணத்தை இயற்றிய வால்மீகி முனிவருக்கு அநேக கோடி நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் இந்த நன்னாள்ல நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு வால்மீகி முனிவரினுடைய சரித்திரத்தை சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கு இறைவனுக்கு நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம ஜெய்.